அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, இரண்டு முக்கியமான தகவலுங்க. அந்த இரண்டு தகவல் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஏதாவது உதவி பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஒன்றும் இல்லை, வீடியோ ரெண்டு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அவ்வளோதான்.
உழைக்கும் மக்களே, உங்களின் உரிமை குரல் ஓங்கி ஒலிக்க எங்களின் மைக் சின்னத்தை பயன்படுத்துங்கள். மதிப்புமிக்க உங்கள் வாக்கை எங்களுக்கு அளித்து வெற்றி பெறச் செய்யுங்கள். எங்களின் வெற்றி உங்களின் வெற்றி, பெருமை மிக்க நம் இனத்தின் வெற்றி. வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில்.
நம்ம வீடியோவில் முதல் தொடக்கத்தில் எதை பார்க்க போகிறோம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய திமுக கட்சிக்காரங்களை கேள்வி கேட்டோம்னா திமுக கட்சிக்காரங்க சொல்கிறாங்க, திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சி ஒன்று அதிமுக அவங்க பாஷையில், இன்னொருத்தர் புதுசாக புது எதிரி ஒருத்தர் வந்துட்டு இருக்கார், அவர் ஒரு டம்மி இருந்தாலும் இவங்களை கட்டமைப்பு பண்ணி அந்த புது எதிரி உருவாக்கிட்டு இருந்தாங்க, ஒன்று பிஜேபி. ஆனால் பார்த்துக்கிட்டிங்கன்னா திமுக உடன்பிறப்புகள், உண்மையான உடன்பிறப்புகள், களத்தில் இருக்கிற உடன்பிறப்புகள், ஒரு சம்பவம் நடக்கு வேலூரில். அது என்ன வீடியோ அப்படிங்கிறத நீங்கள் அந்த சம்பவத்தை பார்த்துட்டு வந்து கேளுங்க.
திமுக வேட்பாளர் கதிர் ஆனந்த் கொடுக்கும் 1000 ரூபாயால் பெண்கள் பான்ஸ் பவுடர், ஃபேர் அண்ட் லவ்லி போட்டிருப்பதாக கூறுகிறாரே, வளர்ச்சி திட்டம் கொண்டு வந்தீர்களா என்றும் கேள்வி எழுப்பினார்.
கதிரானந்த ஐயா சொல்றாரு, அந்த 1000 ரூபாய் கொடுத்தனாங்க, நீங்க பல பலன்னு இருக்கீங்க, பாட்ஸ் பவுடர் போட்டீங்க, என்ன பாட்ஸ் பவுடர் போட்டோம், ஃபேர் அண்ட் லவ்லி கொடுத்தேன். 1000 ரூபாய் பெரிய மாட்டு இல்ல, அவங்க வாழ்வாதாரத்தை முன்னுக்கு கொண்டு வரணும், அதுதான் பெரிய மாட்டு. நான் என் மூஞ்சி தெரியணும், நான் ப்ராப்ளம் ஆகணும், நான் வந்து எல்லா இடத்துலையும் பார்க்கணுன்றதான் கிடையாது. இந்த பகுதியில என்ன செஞ்சீங்க?
தங்களின் அருமை பெருமைக்கு ஆபத்து வந்ததை உணர்ந்த திமுகவினர் அந்த கருஞ்சட்டை அணிந்த நபரை தள்ளிக்கொண்டு தனியாக சென்று நீ நாம் தமிழர் கட்சிக்காரன் தானே என கேட்டு தாக்க முயன்றனர். இந்த சம்பவத்தை செய்தியாளர்கள் படம் பிடிப்பதை அறிந்து அந்த நபரை விட்டுச் சென்றனர்.
அதாவது ஐயா என்ன சொல்கிறாருன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நீ என்ன நாம் தமிழர் கட்சியா கேள்வி கேட்டுட்டு இருக்க, திமுக அரசை பற்றி கேள்வி கேட்பதற்கு தமிழ்நாட்டிலே ஒரு கட்சிக்கு நெஞ்சுரமும் நேர்மையும் துணிவும் உண்டுனா அது நாம் தமிழர் கட்சிக்கு தான் அப்படிங்கிறது நாம் சொல்கிறத விட, அண்ணன் சங்கத்தமிழன் சொல்கிறத விட, விசிகா சொன்னார்லா உண்மையான போட்டி நாம் தமிழருக்கும் திமுக சொன்னா தெரியுமா, நம்ம சொல்கிறத விட சங்கத்தமிழன் சொல்கிறத விட யார் சொல்ல சரியாக இருக்குன்னா களத்தில் இருக்கக்கூடிய உடன்பிறப்புகள் சொல்கிறாங்க. எதற்காண்டி சொல்கிறாங்க பார்த்துக்கிட்டிங்கன்னா, அங்கே பேசக்கூடிய நபர் அண்ணன் சீமான் சொல்லக்கூடிய கருத்து, நாம் தமிழர் கட்சி இருக்கக்கூடிய மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் அவர்கள் இதே கேள்வியை மேடையில் கேட்டாங்க. 1000 ரூபாய்க்கு நீ ஃபேர் லவ்லி வாங்கின, பான்ஸ் பவுடர் வாங்கின, எங்கள் வீட்டு பொம்பளைங்க வந்து மேக்கப் போடுறதுக்கு நீ தான் காசு கொடுத்தான்னு பேசுறிய, உங்கள் வீட்டு பொம்பளைங்க மேக்கப் போடுறதுக்கு யாரா காசு கொடுத்தா அப்படின்னு கேள்வி கேட்டாங்க தெரியுமா. அந்த கேள்வி தான் இன்றைக்கி அந்த பொதுமக்களை தட்டி எழுப்பியிருக்கு.
அந்த ஒற்றை கேள்விதான். உண்மையில் அதுதான். நம்ம வீட்டு பெண்களை வந்து ஃபோன் பண்ணி பேசிக்கோ, பாய் ஃப்ரெண்டு கூட வந்து படத்துக்கு போய்க்கோ, ஆத்தாள் அப்பனை ஏமாற்றிட்டு நீ வந்து ஈஸி ஈஸி எடுத்துக்கோ ஃபோனில் அப்படின்னு கொச்சையாக பேசினவர் தான் இந்த துரைமுருகன்கிறவர், திமுக துரைமுருகன். அவருடைய பையன் தான் திரும்பின்னு சொல்கிறான், அதோட ஆபாசமாக பேசிக்கிட்டு இருக்கான். அப்போது மக்கள், பொதுமக்கள் கேள்வி கேட்ட உடனே உடன்பிறப்புகள் சொல்கிறாங்க, நீ என்ன திமுக கட்சி, நீ என்ன நாம் தமிழர் கட்சிக்காரன்னு சொல்லி திமுக கட்சிக்காரன் கேள்வி கேட்குறான். அப்போ எதிரிக்கு தெரியுது நமக்கு உண்மையான எதிரி யார், களத்தில் நிற்கக்கூடிய எதிரி யார், நமக்கு பிரச்சனை கொடுக்குற எதிரி யார். அதுவும் குறிப்பாக அந்த நபர் கருப்பு சட்டை போட்டிருக்க, இந்த கருப்பு சட்டைனாலே திராவிடம் தான், திராவிடர்கள் தான், கருஞ்சட்டை வீரர்கள், கருஞ்சட்டை போராளிகள் பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த கருப்பு சட்டையை வச்சு உங்ககிட்ட அங்கே பிடுங்கிட்டோம். புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ சீமான் வைத்த அந்த நெருப்பு இருக்குல்ல, அந்த கங்கு அணையாமல் அப்படி பற்றி படறிக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் நீங்கள் நம்ம சாதாரணமாக நினச்சி கடந்து போயிட முடியாது. ஒரு ஆளுங்கட்சியை பற்றி பொதுமக்கள் பொது தளத்தில் பொது இடத்துல கேள்வி கேட்பது ரொம்ப ரொம்ப கடினம். கேட்டதே கிடையாது. இத்தனை வருஷ அரசியல் நீங்கள் எடுத்து பாருங்கள், ஒவ்வொரு இடத்துலையுமே சட்டமன்ற உறுப்பினர்கள் களத்தில் நின்று போக முடிய மாட்டேங்கி. மக்கள் நின்று கேள்வி கேட்குறாங்க. முதலமைச்சர் நடந்து போக முடிய மாட்டேங்குது. முதலமைச்சர் கிட்ட ஒரு அம்மா நிப்பாட்டி கேள்வி கேட்குது. அப்போ என் வீட்டுக்கு நான் வயிறு பசி, நான் சாப்பிடாம இருந்தால் போதுமா, என் புருஷன் மட்டும் சாப்பிட்டா போதுமா சொல்லி பொதுமக்கள் நிற்க வச்சு கேள்வி கேட்குறாங்க. இந்த மாற்றம் எப்படி வந்துச்சுன்னா, அண்ணன் சீமான் சொன்னது தான். நான் பேசினா வெறுமனே பேசுகிறது, 10 பேர் திரும்பி அதே கேள்வி எடுத்து பேசினாங்கன்னா ஒரு மாற்றம் உண்டாகும். அதே 1,00,000 பேர் கேட்டாங்கன்னா புரட்சி, அவ்வளோதான். அந்த புரட்சி இப்போ தமிழ்நாட்டில் வெகுவாக வளர ஆரம்பிச்சிருக்கு. அதற்கு சிறந்த உதாரணம் ஒன்று சொல்லணும்னா, தமிழ்நாட்டுடைய மாண்புமிகு முதலமைச்சர், திராவிட மாடலின் தந்தை என்று போற்றப்படக்கூடிய மதிப்பிற்குரிய மு.க. ஸ்டாலின் அவர்கள் இளஞ்சூரியன் கங்காரத்துடன் வயிற்றுக்குள்ளே கெட்டி வைப்பது போல சூரியன் அவர்கள் இளஞ்சூரியனை வளர்க்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலினுடைய அத்தை, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுடைய அன்பு தங்கை, தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய kanimozhi கருணாநிதி அவர்கள் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் 2019 2024 வரைக்கும், அதாவது கரண்டில் இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர், நிகழ்கால பாராளுமன்ற உறுப்பினர், இப்போ சஸ்பெண்ட், இப்போ வந்து பதவிக்காலம் முடிஞ்சு வச்சுக்கோங்களேன், நிகழ்கால பாராளுமன்ற உறுப்பினர் அவர் களத்துக்கு போயிருக்காங்க. களத்துக்கு போகப்பட்ட கனிமொழி அவர்களை விரட்டி அடித்து நீங்கள் பேச வேண்டாம், நீங்கள் பேசவே வேண்டாம், எங்கள் ஊரை விட்டு போங்கன்னு சொல்லி பொதுமக்கள் தடுத்து நிறுத்துறாங்க. அந்த கண்கொள்ளா காட்சி நீங்கள் பாருங்கள்.
இவங்க யாருன்னு தெரியுதா? திராவிட செல்வி, தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர். மீண்டும் தூத்துக்குடியில் போட்டி போடுவதற்கு தமிழ்நாட்டில் மொத்தம் 40 தொகுதி, புதுச்சேரி உட்பட 39 தொகுதிகளுக்கும் ஒரு தொகுதியில் போட்டி போட போகிறாங்கன்னா 2 பேர், 3 பேர், 4 பேர் வேட்பு மனு விருப்ப மனு திமுக தலைமை கொடுத்தாங்க. ஆனால் தூத்துக்குடி நாடாளுமன்றத்துக்கு மட்டும்தான் ஒரே ஒரு வேட்பு மனு, அது அம்மையார் கனிமொழி மட்டும்தான். வேறு ஆப்போசிட் வந்து ஒத்தாள் கூட கொடுக்கலாங்க. அப்படி திமுகவால் ஒரு மிக முக்கிய தலைவராக, மிக முக்கிய மாநில திமுகனுடைய மகளிர் செயலாளர் அக்கா கனிமொழி அவர்களையே மக்கள் என்ன பண்ணுறாங்க, தடுத்து நிறுத்தி எங்கள் ஊருக்குள் நீங்கள் வர வேண்டாம், நீங்கள் பேசவே வேண்டாம்னு சொல்கிற அளவிற்கு காலம் மாறிவிட்டது. இது கருணாநிதி காலம் அல்ல, இது எம்ஜிஆர் காலம் அல்ல, இது ஜெயலலிதா காலம் அல்ல, இது சீமானின் காலம். இப்போ வந்து யார் மக்கள் நின்று பொதுத்தளத்தில் ஒரு அரசியல் நடக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதி எம்எல்ஏவையோ இல்லை ஒரு அமைச்சரையோ இல்லை ஒரு பாராளுமன்ற உறுப்பினரையோ நிறுத்தி கேள்வி கேட்டாங்கனாலே அந்த கேள்வி கேட்கக்கூடிய நபர் நாம் தமிழர் கட்சி பிடிச்சவங்களாக தான் இருப்பாங்க, நாம் தமிழர் கட்சி நேசிக்கக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. நாம் தமிழர் கட்சிக்காரங்க தான் அரசியல்வாதிகளை, அரசு சார்ந்தவர்களை கேள்வி கேட்பதற்கு உரிமை இருக்குது, கேள்வி கேட்பதற்கு துணிவு இருக்குது. சொல்லப்போனால் உரிமையை தாண்டி நம்ம எல்லாருமே உரிமையோட கேள்வி கேட்கலாம். ஆனால் அந்த உரிமை யாருக்கு பயன்படுத்துறதே கிடையாது. அடிமையை மாறிக்கிட்டு நிற்கிறோம். அதை நெஞ்சுரத்தோடு மக்களை அணுகக்கூடிய ஒரு சக்தியாக நாம் தமிழர் கட்சி உருவாக்கிக்கிட்டு இருக்கு. ஒட்டுமொத்தமாக இது நாம் தமிழர் கட்சிக்காரங்க மட்டும் கிடையாது, அதையும் தாண்டி பொதுமக்களை களத்தில் வராங்க. அந்த பொதுமக்கள் களத்துக்கு வரும்போது திமுக கட்சிக்காரன்னு கேட்குறேன், நீ நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது. அப்போ உண்மையிலேயே நம்ம சித்தாந்தம் வந்து வளர்ந்திருக்கு, நம்ம சித்தாந்தம் வெற்றி அடைந்திருக்கு. இந்த சித்தாந்தத்துக்கு தான் அண்ணன் சீமான் அவர்கள் கடுமையாக உழைத்தார். இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பதற்கு 13 ஆண்டுகளாக ஒற்றை மனிதனாக தனிச்சையாக நின்று மக்கள்கிட்ட கொண்டு வந்து சிறுக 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 சேர்த்திருக்கார். ஒரு பெரிய ஒரு விஷயம். அது திமுக கட்சிக்காரங்களே நாம் தமிழ் கட்சிக்காரன்னு சொல்லி கேட்டதை பார்க்கும்போது கண்கொள்ளா காட்சி. இதற்குத்தான் நாங்கள் ஆசைப்பட்டோம். திமுகக்கு எதிர் தமிழ்நாட்டிலே ஒரே கட்சி அது நாம் தமிழர் கட்சி மட்டும். அதிமுக கிடையாது, பிஜேபி கிடையாது, ஒருவேளை காங்கிரஸ் கட்சி பிரிஞ்சே போன காங்கிரஸ் கட்சியும் கிடையாது. திமுகக்கு மாற்று, திமுகக்கு எதிரணி, திமுகவுடைய சித்தாந்தத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு சித்தாந்தம் தமிழ் தேசியம். இந்த திராவிட சித்தாந்தத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய தமிழ் தேசியம். திமுக எதிராக இருக்கக்கூடிய கட்சி நாம் தமிழர் கட்சி. ஸ்டாலினுக்கு மாற்று அண்ணன் சீமான் அவர்கள் தான் தவிர மற்ற எந்த ஆடும் கிடையாது, எந்த பாடியும் கிடையாது. இதுதான் உண்மை. அப்போ இது உண்மையை உணர்ந்த உடன்பிறப்புகளுக்கு மனதார் நன்றியை தெரிவித்துக் கொண்டு அரசியல் அப்டேட்டில் அடுத்தடுத்து என்ன நடக்கு, சுவாரஸ்யமாக நடக்குங்கிறத நம்ம அடுத்த ஒரு காலில் வந்து தெரிவிக்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மறவாதீங்க, நம்ம சேனலுக்கு நீங்கள் ஒரு உதவி பண்ண நினச்சிங்கன்னா உங்கள் நண்பர் 2 பேருக்கு பகிருங்க. நன்றி, வணக்கம்.